வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த இனிய நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக உங்களுக்கான ஒரு நிகழ்ச்சி. எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டிஷன் போட்டாருங்க, அண்ணாமலை வெளியே போனா நான் வந்து உள்ள வந்துருவேன், பிஜேபி கூட்டணி வச்சுப்பேன்னாரு. அதையும் நம்பி அண்ணாமலை வெளியே போன மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ண மாதிரியும் இவர் உள்ள வந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு இப்ப மக்கள் பேசிக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமை என்ன? அண்ணாமலை தான் எல்லா அறிவிப்பும் வெளியிடுறாரு, அவர் தான் எல்லாமே பேசுறாரு, நயினார் நாகேந்திரன் தலைவரா இருந்தா கூட. சோ எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயம் என்ன? அண்ணாமலை வெளியே வந்தாதான் நான் உள்ள வருவேன். ஆனா இந்த நெருடல் எடப்பாடி பழனிசாமிக்கு அவருடைய அதிமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண போகுது? இது ஒரு கேள்விதான். இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் இன்னைக்கு அற்புதமான மக்களை சந்திக்க போறோம். அவங்க ரொம்ப ஆர்வமா காத்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் கோவப்படுறாங்க, இல்ல என்னதான் சந்தோஷப்படுறாங்க, வாங்க பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க அண்ணாமலை.
இல்ல அண்ணாமலை ஒரு திறமைசாலின்னு ஊரே சொல்லுது,
திறமைசாலி ஊரு சொன்னாலும் எனக்கு பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது அண்ணாமலை எனக்கு.
சுத்தமா பிடிக்காது. எவ்வளவு ஓப்பனா சொல்றீங்க.
ஆமா, எனக்கு
ஏன்னா அவர் என்ன ஆணித்தரமா கருத்து சொல்றாரு, திமுக எதிர்த்து என்ன மாதிரி பேசுறாரு, அதிமுகவையும் எதிர்த்து பேசுறாரு.
இருக்காங்க அவங்க. அவரு அவருக்குள்ள கருத்துக்கள் நிறைய இருக்குங்க.
சரிங்க.
நல்ல கருத்து தான் இருக்கலாம், நல்ல கருத்து தான் வரவேற்கலாம்.
ம் ஆ
ஆனா சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காதுங்க.
சரி. இப்ப அண்ணாமலை மீண்டும் அதிமுக கூட்டணி வந்த பிறகும் அவர் தான் அங்க ஸ்ட்ராங்கா இருக்காரு.
அப்படி
சோ எடப்பாடி பழனிசாமியோட ஃபியூச்சர் பிளான்ஸ் என்னதான் இருக்கும்?
ஃபியூச்சர் பிளான் அவர் அறிவிச்சாதாங்க தெரியும்.
ம் ம்
ஏடிஎம்கேல எடப்பாடி பழனிசாமி அவர் அறிவிச்ச பிறகுதான் தெரியும்.
ம்
அவர் எதுவுமே அறிவிக்க மாட்டார்ல. எலெக்ஷன் நெருக்கத்துல ஏதாவது அறிவிப்பாரா தெரியல.
சரி, பிஜேபி அதிமுக கூட்டணி பெரிய வெற்றி பெறும் அவங்க எதிர்பார்ப்புல இருக்காங்க.
அது அவங்களுடைய எண்ணங்கள்ங்க. நம்ம கூட சொல்லிக்கலாம். நம்ம நான் கூட இந்த தொகுதியில் நின்றுட்டு நான் கூட வெற்றி போடுவேன், நான் கூட சொல்லிக்கலாம்.
ஏங்க அமித்ஷா என்னங்க அறிவிச்சாரு, நாங்க தான் பெரிய பலமாயிட்டோம்.
ஆமா, அவர் உள்ள உள்துறை அமைச்சருங்க அவரு.
சரி, ஆ
அவர் அறிவிப்பாருங்க. அவர் அறிவிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அறிவிக்கிறாரு. ஜெயிச்ச பிறகு பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்க.
ஓகே. இப்போதைக்கு நம்ப முடியாது.
இப்போதைக்கு பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல ரொம்ப கஷ்டம்.
ஆஹ் எனக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க, ஏன் பிஜேபி கஷ்டம் கஷ்டம்னு எல்லாம் சொல்றீங்க?
தமிழ்நாட்டுல தம தமிழ்நாட்டுல வந்து தளபதி அந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டு போறாருங்க.
சரிங்க. ம் ம் சரி சரி.
மக்களுக்கு சேவை நிறைய செய்யறாரு, மகளிருக்கு நிறைய கொடுக்குறாரு, படிப்பு உதவி செய்யறாரு.
சோ இந்த திமுக ஆட்சியின் ஆதிக்கம் இருக்கிறதுனால, ஆதிக்கம்னா நல்ல ஆதிக்கம், அவங்க செய்யற நல்ல விஷயங்கள் ஆதிக்கமா இருக்கிறதுனால,
ஆதிக்கன்னு நாங்க சொல்லுவோம். ஆஹ் நீங்க ஆதிக்கன்னு சொல்ல, ஆதிக்கன்னா அவங்களுடைய அராஜகம் மாதிரி ஆயிடுதுல்ல.
ஓகே ஓகே, அவங்க நல்ல விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த பிஜேபி மேல வரவே முடியாதுன்றீங்க.
ஆதிக்கன்னு சொல்லக்கூடாது, முடியாதுன்னு நான் சொல்ல வரல, இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்ல.
ஆ சூழ்நிலை அப்படி இருக்கு.
ஆஹ் அப்படி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. பிஜேபினா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? தமிழக பிஜேபி.
அதான் எனக்கு அரசியலே தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆனா ஓட்டு மட்டும் போடுவீங்க.
ஓட்ட மட்டும் போதும்.
ஓ சூப்பருங்க. அதாவது ஓட்டு போடுவேன், ஆனா அரசியல் தெரியாது.
ஓட்டு போ ஆமா,
அது எப்படிங்க நம்ம ஜனநாயக உரிமையை நம்ம செய்யறோம், ஆனா அரசியல் பத்தி பேச தயக்கமா?
ஜனநாயக உரிமை செஞ்சிடறோம். தயக்கம்லாம் எனக்கு அதை பத்தி அது தெரியவே தெரியாது எனக்கு அரசியல்.
ஆனா ஓட்டு மட்டும் ரெகுலரா போட்டுருவீங்க.
ஆமா.
என்ன கடமை, இப்படி ஒரு குடிமகன் நான் பார்த்தது இல்ல. அரசியல் தெரியாது, ஆனா அரசியல்வாதிக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்க சொல்லுங்க, அரசியல் தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஓரளவுக்கு தெரியுங்க. ஓர ஓரளவு ஓரளவுக்கு தெரியும்.
தைரியமா சொல்றீங்க. சரிங்க, தமிழக பிஜேபினா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
தமிழக பிஜேபி இப்போ வளர்ந்துட்டு வராங்க.
ஆ
வளரலான்னு சுத்தமா சொல்ல முடியாது, ஒண்ணுமே இல்லாத கட்சின்னு சொல்ல முடியாது.
ம் ம் சரிங்க. ம்
இப்ப கொஞ்சம் ஆக்டிவா இருக்காங்க.
ஆ
அது அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கட்சிக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சது.
ஓ
ஏன்னா அவர் எல்லார் பேர்லயும் தைரியமா ஆணித்தரமா குற்றம் குறைகளை சொன்னாரு,
ம் அதாவது நக்கீரன் மாதிரி அடிச்சு விட்டாரு.
அடிச்சு விட்டாரு.
ஆமா. ம் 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 எல்லாரையுமே இழுப்பாரு.
ஜெயலலிதா, எம்ஜிஆர், அதிமுக, திமுக எல்லாரையுமே இழுத்து ஒரு பரபரப்பான அரசியலை தமிழ்நாட்டுல செஞ்சாரு.
ஆ ம் சரிங்க
என் மண் என் மக்கள் யாத்திரையில் நடத்தினாரு.
சரிங்க.
கொஞ்சம் பாரதிய ஜனதா இப்போ ஒரு கல்யாணமோ ஒரு விசேஷமோ திருவிழாவோ விசேஷமா இருந்ததால ஆர்வம் இருக்கும்.
ம் ம் ம்
அரசியல்ல அவர் வந்து விசேஷமா எல்லாம் பண்ணாரு.
ம் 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 இப்ப அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் இப்ப இல்ல.
சரிங்களா?
நயினார் நாகேந்திரன் தலைவர்.
இப்ப இல்ல. ஆமா.
ஆனா மீண்டும் பாத்தீங்கன்னா அண்ணாமலை தான் எல்லா அறிவிப்புகளையும் வெளியிட்டு இருக்காரு.
ஆ வெளியிட்டு எப்போ ஒரு அறிக்கை தாங்க வருது.
ம் ஆ
நயினார் நாகேந்திரன் பேசுறாரு.
ஆ
முன்னாள் தலைவர்களால நயினார் நாகேந்திரன் அமைதியா இருக்காரு.
ம் ம் சரி.
சரி, முன்னாள் தலைவர் பேசிட்டு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டு வந்தாரு?
ஆ
அண்ணாமலை வெளியே போனாதான் நான் உள்ள வருவேன்.
ஆமா
அந்த அறிவிப்பு வந்த பிறகுதான் அந்த மேடையில போய் அமித்ஷாவோட கை கோர்த்தாரு.
ஆமா.
ஆனா இப்ப அவருடைய நிலைமை திருசங்கு சொர்க்கம் ஆயிடுச்சோ?
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் கிடையாது.
ஆ
இப்போ நயினார் நாகேந்திரன் தான் பாரதிய ஜனதாவுடைய தலைவர்.
சரிங்க
ஏதோ அவங்க வந்து பெரும்போக்கா முன்னாள் தலைவர்ல அவர் பேச விட்டுருக்காங்க.
சார். நயினார் நாகேந்திரன் தான் வெயிட்ன்றீங்க.
கண்டிப்பாங்க.
இல்ல அண்ணாமலையை கம்பேர் பண்ணும்போது நயினார் நாகேந்திரன் அந்த அளவுக்கு திறமையா பேசக்கூடியவரா?
நயினார் நாகேந்திரன் வந்து சாஃப்டான நேச்சருங்க.
ம் ம்
அண்ணாமலைச்சர் வந்து அடாவடி.
ம் ஓ ஓ ஆ இப்படி ஒரு பாலிடிக்ஸ் ரெண்டு பேரும்.
ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம், ஆமா, ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் அண்ணாவெல்லாம் கூட விமர்சனம் பண்ணாருங்க.
ம் சரிங்க. ம்
ஆனா அந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் பண்ண மாட்டாரு.
ஓகே. அதாவது இவருடைய பாணி வேற.
பிராணி வேற அவருடைய.
சரி, நான் உங்ககிட்ட பர்சனலா கேக்குறேன், கோச்சுக்காதீங்க. பிஜேபி வளரவே வளராதுன்றாங்க, உண்மையா?
வளரவே வளராது. யாரும் எந்த கட்சியும் சொல்ல வந்து சொல்லக்கூடாது.
யாரும் சொல்லக்கூடாது. ஆஹ் இல்ல நம்ம நிறைய பேர் சந்திக்கும் போது பிஜேபினாலே ஒரு முகம் சொல்லிக்கிறாங்களே, ஏன்?
இல்லைங்க, தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நிலைமை.
ஆஹ் அதுதான் கேக்குறேன், தமிழ்நாட்டுல ஏன் அந்த நிலைமைன்னு கேக்குறேன்.
தமிழ்நாட்டுல அவங்க வள
என்ன ஏன் அவங்க அந்த ஒரு கெட்ட பேரை வாங்கியிருக்காங்க?
வேணும்னா ஆதிக்கங்க.
ஆஹ்
அவங்க ஆ- ஆதிக்கம் அவங்களுக்கு. இப்ப கூட பாருங்க, இந்த இந்த கல்வித்தொகையெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் போராடுது.
ஆஹ் ம் ம்
அதே மாதிரி எவ்வளவு சலுகைகளை கேட்குது, மெட்ரோ ரயில் அது இதுக்கெல்லாம்.
அதாவது நான் ஆட்சியில இருக்கேன், மே மேல இருக்கேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன், என்னுடைய ஆளும் மாநிலங்கள்ல மட்டும் செய்வேன்.
இல்ல நான் இல்லைங்க, அவங்களுக்கு ஆதிக்கம்னா என்ன தெரியுமா? நான் கொடுக்கறத வாங்கிக்க, நீ செயல்படு.
ம் ம்
நீ கேட்கறத நான் கொடுக்க மாட்டேன்.
ம் ம்
இத்தனை புயல் வெள்ளம் வந்தது, எல்லாம் கொடுத்தாங்களா?
ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது.
பத்து பைசா கொடுக்கல.
ம் ம்
சரிங்களா? நான் என்ன கொடுக்கறதோ நீ வாங்கிட்டு வேலை செய்.
அதாவது தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களுக்கு அவங்க தலை சாய்க்காதனாலதான் தமிழர்கள் எதிர்க்கிறாங்க.
மாநில எதிர்க்கிறாங்க.
சரிங்க. இந்த பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சாச்சு.
ம்
டேடி இல்லைன்னு சொன்னாங்க, டேடி இப்ப இருக்குன்றாங்க, மக்கள் அதையும் ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
பெரிய வெற்றி பெறுமா? அமித்ஷா என்ன அறிவிக்கிறாரு?
பெரிய
பெரிய வெற்றி பெறும் நாங்க.
சொல்லிக்கலாங்க.
ம்
விஜய் விஜய் கூட தான் இன்னும் எந்த தேர்தலையும் நிக்கல.
ம் ம்
விஜய் சொல்றாரு, அடுத்த நாங்க தான் ஆட்சி, எங்க இந்த விஜய் தான் முதலமைச்சர்ங்கிறாங்க.
ம் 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 ம்
எல்லாருமே சொல்லிக்கலாம். யாரும் என் கட்சி வீக்கு, என் கட்சிக்கு ஆட்சி வராது, எங்களுக்கு வெற்றி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ம் எல்லாரும் அவங்கவுங்க விருப்பத்தை சொல்றாங்க.
எல்லாரும் அவங்க விருப்பத்தை சொல்றாங்க.
ஆனா இது வெற்றி பெறுமா அந்த கூட்டணி?
இந்த கூட்டணி வெற்றி பெறாதுங்க. ஓரளவுக்கு சில இடத்துலலாம் அவங்களுக்கு பாரதிய ஜனதாவுக்கும் ஆதரவு இருக்கு,
ஆ. சோ வழக்கம் போல நீங்க எதிர்கட்சியா தான் உட்காருவாங்க.
அதிமுகவுக்கும் ஆதரவு இருக்குதுங்க. சில இடத்துல பாரதிய ஜனதாவுக்கும் ஆதரவு இருக்குது.
ம் சரிங்க,
அந்த இடத்துலலாம் ஓரளவுக்கு அவங்க சீட்டு வாங்குவாங்க.
ஓகே. ம்
ஆனா இப்ப இருக்கிற நிலைமைக்கு, பிரசன்ட் நிலைமைக்கு திமுக வந்து நல்லா செய்திருக்காங்க இந்த நாலு ஆண்டுல.
சோ பிஜேபியோட நிலைமை இன்னும் கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. ஏன்னா ஒரே மகிழ்ச்சியா இருக்கீங்க.
மகிழ்ச்சியா மகிழ்ச்சியா இருக்க வேண்டியது தானே, அதுதானே வாழறோமா.
உண்மைதான். மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
ஆ, மகிழ்ச்சியா இருக்குங்க.
இல்ல நானே கேக்குறேன், மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா?
இல்ல, உண்மையிலேயே மகிழ்ச்சியா தான் இருக்கிறோம்.
அப்படியா?
ஏன்னா
அப்ப நிறைய பணம் இருக்கா உங்ககிட்ட?
பணம் கிடையாது.
ஆ, பணம் இருக்கு, பணம் கிடையாது, சந்தோஷம் இருக்கு.
பணம் இல்லாம சந்தோஷம் இருக்குமா? டவுட்டா இருக்கு. அப்படியாங்க? பணம் இல்லாம எப்படிங்க சந்தோஷம் வரும்?
அதாவதுங்க ஒரு விஷயம் சொல்றேன் தெரிஞ்சுங்க, எல்லாமே வந்து மனசுதான் காரணம்.
ஆ
நீங்க உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபா இருந்தாலும் சரி, ஒரு ரூபா இருந்தாலும் சரி, பாக்கெட்ல நம்ம போதும்னு நினைச்சா போதும், வேணும்னு நினைச்சா அந்த ஒரு லட்ச ரூபா கூட நமக்கு பத்தாது, நமக்கு இன்னும் கவலை தான் அதிகமாகும்.
ம் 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 சோ மனசதான் நம்ம ஒழுங்கா வச்சிருக்கணும்.
அதே மனசு மனசை தான் கட்டுப்பாடா வச்சிருக்கணும்.
சரி, எடப்பாடி பழனிசாமி மனசை எப்படி வச்சிருக்காரு?
மனசு
அதாவது ஆமா, பிஜேபியே கிடையாதுன்னாரு.
அலப்பாயிராரு.
ஒரு ஒரு மாசம் வரைக்கும் நம்ம டிவி நியூஸ் எல்லாம் பார்த்தா எந்த நிலையிலும் பிஜேபியோட இணைய கிடையாதுன்னாரு. இப்ப பிஜேபியோட சேர்ந்துட்டாரு. இது என்ன பாலிடிக்ஸ்?
இதுக்கு ஒரே பதில் என்ன தெரியுமா?
ஆ
கவுண்டமணி படத்துல ஒரு சொல்லுவார் தெரியுமா, இதெல்லாம் அரசியல் தான்பா அப்படின்னுவாங்கல்ல, அதேதான்.
சகஜம்தான்.
அவங்க இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு பேசுவாங்க.
ஆ ம்
நம்ம வந்து வார்த்தை மாற மாட்டோம்.
ம் இல்ல, நான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு, மக்கள் கேட்க மாட்டாங்களா தேர்தல் எப்ப ஓட்டு கேட்க போகும்போது?
அரசியல்வாதிங்க வார்த்தை மாறுவாங்க. இன்னைக்கு எடப்பாடி யார யாரை போய் கேட்பாங்க? யாரை கேட்பாங்க? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
யாரையும் கேட்க ஆ
அவங்க அதெல்லாம் தொடச்சு போட்டு தான் நாங்க வந்து ஓட்டு கேட்கறாங்க.
ஓகே ஓகே
அதெல்லாம் யாரையும் கேட்க மாட்டாங்க. மக்கள்லாம் மறந்துடுவாங்க. மக்களுக்கு வந்து நிறைய மறதி ஜாஸ்தி.
ஓ
இன்னைக்கு பண்றதை நாளைக்கு மறந்துடுவாங்க, நாளைக்கு பண்றதை நாளைக்கு மறந்துடுவாங்க. அதனால வந்து பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி.
ஓகே
அவரு டிஎம்கே வளர்ச்சியை பார்த்துக்கிட்டு பயந்துன்னு போயிட்டு அங்க போய் நிக்கலாம். ஏன்னா அவரால் தனியா நிற்க முடியாது அப்படி பயந்துட்டு தான் அவர் வந்து திரும்ப அந்த இடத்துல போய் கூட்டணி அமைக்கிறாங்க.
ம் சோ டிஎம்கே பார்த்தா பயந்து போனார்.
பயந்து தான் அங்க போயிருக்காரு.
இப்ப அண்ணாமலை கெட் அவுட், நான் இன்னும் அண்ணாமலையை வெளியே அமிச்சிட்டாங்க, தலைவர் பதவியில இருந்து எடுத்துட்டு நயினார் நாகேந்திரனை போட்டாங்க. அப்ப இப்ப நிறைய தகவல்கள் என்ன வருதுன்னா, அண்ணாமலை தான் முக்கிய முடிவுகள் இருக்கிறாரு நயினார் நாகேந்திரன் தாண்டி அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இது இது வந்து அவங்களுடைய அது அவங்களுடைய உட்கட்சி விவகாரங்க.
ஆ
பேருக்கு வந்து எடுக்கிறாங்க. அதாவது அண்ணாமலை ஒரு சபதம் போட்டாரு, ஏடிஎம்கே கூட்டணி வச்சா நான் கட்சியில இருக்க மாட்டேன்னாரு.
ம் ம்
அதை நிறைவேற்றணுன்றதுக்காக அவரை வந்து சும்மா குழந்தையை கிள்ளி விட்டு தொல்ட்டி ஆட்டுற மாதிரி அவரை வெளியே போன்னு சொல்லி இவரை உள்ள கொண்டு வந்துட்டு எல்லா முடிவும் அவரு தான் இப்போ.
ம் ம் ஓ,
ஏன்னா இது சீனியர் பர்சன், ரொம்ப நாளா இருந்திருக்காரு, நாலு வருஷமா.
அப்ப இது ஒரு நாடகம்.
ஆமா ஆமா, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நாடகம் தான். இது மக்கள் ஒன்றையும் முட்டாள் கிடையாது.
ஆ தைரியமா சொல்றீங்க, ஓப்பனா சொல்லுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நாடகம்.
ஆமாங்க, சொல்லுங்க, நாடகம் தாங்க இது.
ஆ சரி. ஆ ம் ம்
அரசியல்ல எல்லாமே நடக்குங்க இது. இதெல்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, காலங்காலமா பார்த்துன்னு தான் இருக்கோம். இன்னைக்கு எதிரி இருப்பான், நாளைக்கு பார்த்தா தோல்ல கை போட்டு மாலை போட்டு போட்டோ எடுப்பாங்க.
ம்
இதெல்லாம்.
சரி, இதை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி சொன்ன கண்டிஷன் அண்ணாமலை வெளியே போனோம். இப்போ ஒரு நாடகம் ஆடி அண்ணாமலை வெளியே அனுப்புற மாதிரி அமைச்சு அவர் பின்னாடி இருந்து செயல்படுறாரு.
ம்
இப்ப அண்ணா இப்ப அவருடைய எடப்பாடி பழனிசாமி நிலைமை என்ன?
எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை என்னன்னா, அவங்க கட்சியிலேயே வந்து நிறைய சதறி போச்சு.
அவர் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு.
கட்சி உட்கட்சி பூசல்ல வந்து உங்களுக்கே தெரியும், ஓபிஎஸ் அது இதுன்னு ஒரு ஒரு டீம் டிடி.
ம் நீங்க எப்படி சொல்றீங்க? நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம், இவங்க எங்களுக்கு தேவையே இல்ல.
ஏன் வடிவேல் கதை தாங்க.
Building building strong, basement weak கதை தாங்க அது.
ஓ
எல்லாரும் யாருன்னா ஒருத்தர் வந்து நீங்க சொல்லுவீங்களா எனக்கு இதுதான் வீக்னஸ் இருக்குன்னு ஓப்பனா சொல்ல மாட்டீங்கல்ல?
ஓகே.
உங்களுடைய பலத்தை தான் நீங்க சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க.
ம்
நாங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நாங்க தான் வருவோம், எல்லாமே சொல்லுவாங்க. அது அவங்களுடைய உரிமை, பேச்சு உரிமை, கருத்து
ம் ம்
தீர்ப்பு இருக்குல்ல, ஆஹ் கருத்து தீர்ப்பு இருக்கு.
உரிமை. மக்களுடைய கருத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எலெக்ஷன் டைம்ல அவங்க நிரூபிப்பாங்க.
சரி, ஃபைனல் கொஸ்டின். பிஜேபி அதிமுக கூட்டணி பெரிய வெற்றி பெறும்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திமுக தாங்க வெற்றி.
வெ- வெற்றி பெறது கஷ்டம் தாங்க.
அப்படியா?
ஆமா, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை ராஜாவா? என்ன காரணம் சார்? என்ன ஸ்பெஷல் காரணம்?
இல்ல, எப்படி லாஸ்ட்.
ஏங்க மத்திய அரசு ஆட்சி இருக்கு, மோடி இருக்காரு, அவங்க எவ்வளவு செலவு பண்ணுவாங்க, அப்படியும் ஜெயிக்க முடியாதா?
சார் ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா அதுக்கு பதில?
ம் ஆ
ஒரு குடும்பத்துல ஒரு தலைவர் வந்து குடும்பத்தை நல்லபடியா வழி நடத்தி போனாருன்னா உங்களுடைய பிள்ளைகள், உங்களோட மனைவி வந்து உங்க பேச்சை கேட்கும், நீங்க சொல்றதை செய்வாங்க. அதே மாதிரி நீங்க ஒரு நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்க என்ன பண்ண நல்ல விஷயம் செஞ்ச விஷயத்த சொல்லி தானே ஓட்டு கேட்கணும்.
ஓ சோ பிஜேபி தமிழகத்துக்கு எதுவுமே பண்ணல,
ஒண்ணுமே பண்ணல. தமிழகத்துக்கு இல்லைங்க, இந்தியாவுக்கு ஒண்ணுமே பண்ணலையாங்க. என்னங்க பண்ணிருக்காங்க?
இந்தியாவுக்கே ஒண்ணுமே பண்ணல. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமாங்க, மாநிலத்துக்கு நீங்க ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு பண்ணதானே மாநிலத்துக்கு பண்ண முடியும்.
ஓகே
இங்க திமுக வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணிருக்காங்க. அவங்க அதை வந்து பப்ளிக் மக்கள் கிட்ட கொண்டு போறாங்க. மக்கள்
சரி, இப்ப நம்ம தான் ஒரு எக்ஸாஜரேட் பண்றோமோ? ஏன் பிஜேபி இப்படி இருக்கு?
அது அவங்களுக்கு தாங்க தெரியும், நாங்க சொல்லுங்க.
சார் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு கொள்கை இருக்கும் சார்.
ஆ இந்த கட்சிக்கு வந்து எதுவும் செய்யக்கூடாதுன்றத கொள்கையா?
அந்த கொள்கையே அதுதான், மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடாது.
ஆ
ஏன் மக்களுக்கு என்னென்ன என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து அவங்கள வந்து திணிக்கணுமோ. வரி பாருங்க, நீங்க ஒண்ணு இல்லை, நீங்க ஒரு வண்டி வாங்குனீங்கன்னா வண்டியோட காஸ்ட் எவ்வளோ? ஐம்பதாயிரம் ரூபாய். அதுக்கு டாக்ஸ், ஜிஎஸ்டி, ரோட் டாக்ஸ், லொட்டு லொசுன்னு எவ்வளவு ஆச்சு? எண்பத்தஞ்சு தொண்ணூறாயிரம் ரூபாய் வருது.
சோ மக்கள் வந்து அந்த வரி பண்றதே ரொம்ப டென்ஷன்.
சாமானிய மக்கள் வாங்க முடியுமா? ஆமாங்க ஆமாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க.
யா ம்
ஒரு ஏழையுடைய வயிற்றுல வந்து நீங்க சுரண்டுறீங்க. பத்து ரூபா சம்பாதிக்கிறான்னா அந்த பத்து ரூபாயில நீங்க அஞ்சு ரூபா வரியா எடுத்துக்கிறீங்க
சரி, நம்மளும் கூப்பாடு போட்டுட்டு தாங்க இருக்கோம், அவங்க தாங்க ஆட்சியில இருக்காங்க, எவ்வளவு வருஷமா தவிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
சார். ஒண்ணும் பண்ண சார், ஒண்ணும் பண்ண முடியாது சார். இது இதுதான் சார் அரசியல், இதுதான் அரசியல்.
ஓ அப்ப நம்ம மாட்டிட்டு முழிக்கிறோன்றீங்க.
மாட்டிட்டு மூழ்கிறோம். நம்ம வந்து தமிழ்நாட்டுல மக்கள் கொஞ்சம் தெளிவா இருக்கிறாங்க, அதனால அவங்க தமிழ்நாட்டுக்கு வர்றது கஷ்டம்.
ம் ஓகே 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 சூப்பர்ப்பா.
என்னோட கருத்து இது.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும் சார்.
ஓகே, மனசு அழகா வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
நான் காலையில எந்திரிச்சோன்னா உடற்பயிற்சி, நல்ல எண்ணங்கள்,
ம் உடற்பயிற்சி உடலுக்கு மட்டும் இல்ல மனசுக்கும் நல்லது.
மனசுக்கும்.
சரி, நீங்க சொல்லுங்க, பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க, இது எடுபடுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
கண்டிப்பா வ- மறுபடியும் தோல்வியை தான் தழுவ போறாங்க.
என்ன எல்லாருமே இப்படி சட்டுன்னு சொல்லிட்டா இப்படி ஏன்?
அதுதான் சார். அது கண்டி அதுக்கு இண்டிவிஜுவலா நின்றா கூட வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ஆளுங்கட்சி ஓ பிஜேபியோட சேர்ந்ததுதான் அவரோட தோல்விக்கே காரணம்.
இப்போ கூட்டம் அதெல்லாம் தோல்வி காரணம்.
சரி, இப்ப டேடி இல்லைன்னு சொன்னாங்க, இப்ப டேடி இருக்குன்றாங்க, மக்கள் இதை எப்படி ஏத்துப்பாங்க?
கண்டிப்பா அதான் ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்.
வாய்ப்பு ரொம்ப கம்மி. சரி, அண்ணாமலை அவர்கள் வந்து தலைவர் பதவியில வந்து போயிட்டார்.
ம்
ஆனா பின்னாடி இருந்து அவர் தான் எல்லாமே பேசிட்டு இருக்காரு, அறிவிப்புகள் எல்லாம் வெளியிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட கண்டிஷன் என்ன? அண்ணாமலை வெளியே போனா நான் உள்ள வரேன்னாரு. ஆனா அது பொய்யாயிடுச்சு.
ம்
இப்ப அண்ணாமலையும் அந்த பிஜேபியோட அந்த போர்ஸை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணி எப்படி இருக்க முடியும்?
கண்டிப்பா கஷ்டம்தான்.
ம் அவர் நினைச்சது ஒண்ணு.
ஆமா, அது நடந்தது ஒண்ணு.
ஓகே, நயினார் நாகேந்திரன் புதுசா தலைவரா வந்திருக்காரு இல்லையா, அவரை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆமா,
அவர் கொஞ்சம் அண்ணாமலை அவருக்கு பவர்ஃபுல்லா இருக்காரா?
அவர் எப்படின்னா சவுத்துல நல்லா பவரான ஆள் தான்.
சரிங்க.
இங்க இப்போ சென்ட்ரல் பொதுவா எடுத்தா கிடையாது. ஆனா சவுத்துல நல்லா வேல்யூவான ஆள் தான் அவர் நயினார் நாகேந்திரன்.
இல்ல அண்ணாமலை அவர்களுக்கு அளவுக்கு தைரியமா பேசக்கூடியவரா?
ஆஹா, இல்ல இல்ல, இவ- அவர் அந்த அளவுக்குலாம் இன்னும் இது ஆகல, ஃபெமிலியர் ஆகல.
ம் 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 சரி, இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம்.
பிஜேபி அதிமுக கூட்டணி ஓரளவுக்கு கணிசமான ஓட்டுகளையாவது வாங்குமா?
வாய்ப்பே இல்லை சார்.
வாய்ப்பே இல்ல ராஜா. என்ன இப்படி சொல்லிட்டீங்க பிரதர்?
அதுல வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருந்தா தானே.
அதுல உறுதியா இருக்கீங்க.
கண்டிப்பா.
சரி, okay, thank you thank you.
Thank you.
எப்படி இருக்கு தமிழக அரசியல்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போட ரெடியா இருக்கீங்களா நீங்க?
ரெடியா இருக்கான்.
ரெடியா தான் இருக்கேன்.
சரி, அதிமுக பிஜேபி கூட்டணி திருப்பியும் உதயம் ஆயிடுச்சு, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
என்ன பண்ண போறாங்க? திமுகவும் பிஜேபியும் கூட்டணியில சேர்ந்து நட செய்ய போறது என்ன?
அதிமுகவும் பிஜேபி. ஆ ம் ஓ
எந்த விதமான அஜெண்டாவும் இல்லை.
ஆ ஓ கொள்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்றீங்க அந்த கூட்டணியில, அப்படியா?
ஈவன் வந்து நேற்று வரைக்கும் யாருக்கும் ஒண்ணும் இல்லை, யாருக்குமே ஒண்ணும் இல்லை. இந்த தமிழ்நாட்டுல இனிமேல்
கண்டிப்பா எதுவுமே இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
எதுவுமே இல்லை நினைக்கிறீங்க. ஆ
புதுசா வரக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், யாருக்குமே சரி, மக்கள் சேவை செய்யணுன்ற எந்த விதமான எண்ணமும் கிடையவே கிடையாது.
ம் நீங்க புதுசா வர கட்சினா விஜய் கட்சியை சொல்றீங்களா?
எந்த கட்சிகளா இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய புதுச்சேரி
சார் நீங்க வாய்ப்பு கொடுத்தாதான் சார் அவங்க காட்ட முடியும்.
யாருமே வந்து அவங்களுக்கு அஜெண்டாவே இல்லையே. முதல்ல மேன் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்ன?
ம் ஆ
நேத்து வரைக்கும் அவங்களுடைய மக்கள் வந்து சேவைகள் தான் என்ன?
ம்
நேத்து வரைக்கும் ஏதோ பவுடர் பூசி வந்து வெள்ளித்திரையில டான்ஸ் ஆடினாங்க.
ம்
இன்னைக்கும் வந்து நேத்து வரைக்கும் எந்த விதமான மக்கள் சேவையும் செஞ்ச மாதிரியும் ஒன்றும் தெரியல.
ம்
அரசியல் கொள்கைகளும் இல்லை.
ம்
ஃபர்தரா இனிமேல் வந்து ஒரு கட்சியை நடத்தி அதுல மட்டும் வந்து என்ன காமராஜரையும் வந்துட்டு கட்கஞ்சி மாதிரி ஆட்களையா போட்டு கட்சி நடத்த போறாங்களா?
சரி, நான் என்ன கேக்குறேன், அண்ணாமலை வெளியே போனாதான் நான் உள்ள வருவேன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அதே மாதிரி உள்ள வந்துட்டாரு. ஆனா அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து இயக்கிறதா நிறைய தகவல்கள் வருது. அப்ப எடப்பாடி பழனிசாமி நிலைமை என்ன?
இருக்கலாம் சார். எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை என்னன்றது நமக்கு தெரியாது. ஆனா வந்து இன்னைக்கு அண்ணாமலை கொஞ்சம் நெஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் வந்துட்டு நல்ல விதமா செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய ஒரு ஃபார்வர்டான மென்டாலிட்டி நல்லதான் இருக்கு.
ஆ ஆ
ஆனா அவரையும் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டாங்க.
ம்
யாரெல்லாம் வந்து கரப்ஷனுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து ஓரம் கட்டுறது தான் இந்த அரசியல் கட்சிகளுடைய, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளுடைய வேலையாவே இருக்கு.
ம் ஏன் அப்ப நேர்மைக்கு வாய்ப்பே இல்லையா?
வழி வாய்ப்பே இல்லை.
ஆ
இனிமேல் இன்னும் ஃபர்தரா இருபத்தி ஆறுக்கு அப்புறம் கூட சரி பாருங்க, இனிமேல் இந்த தமிழகம் இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலுல எல்லாம் எப்படி இருந்தது அதை விட இன்னும் மோசமா தான் இருக்க தவிர எங்களுக்கு ஒன்றும் மக்களுக்கு ஒன்றும் நம்பிக்கை இல்லை சார்.
ம் ம்
சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
அதாவது கட்சிகள் வந்து ஒண்ணும் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகாதுன்ட்டீங்க.
எந்த
நீ இவ்வளவு விரக்தியில பேசுறீங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி வந்த இதுக்கு முன்னாடி வந்த கட்சிகளும் நிறைய சொன்னாங்க, வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க.
அவங்களுடைய அந்த
நாங்க வந்து வந்துட்டோம்னா ஒப்பந்த ஊழியர்கள்லாம் பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு.
ம்
நானே கிட்டத்தட்ட எட்டரை வருஷமா வேலை பார்க்குறேன், ஒன்பது வருஷம் பத்து வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கவங்க யாருமே இதுவரையும் பர்மனெண்ட்டே ஆனது கிடையாது, எதுவுமே நிறைவேற்றினது கிடையாது இதுவரையும் சரி.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறது கிடையாது. ஆ ம்
அப்ப எப்படி ஓட்டு போட சொல்றீங்க?
அதாவது மக்களுக்குரிய விஷயங்களை செய்யாம எப்படி அதுன்றீங்க, அது ஒரு நெருடலா இருக்கு உங்களுக்கு.
இப்ப அவங்க கொடுக்குற வாக்குறுதி எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் அமல்படுத்தப்படும்னு போட்டிருக்கே தவிர அதற்கு முன்னாடி பண்ணணும் அப்படின்றது வந்து போடனது கிடையாது.
ம்
இப்ப என்ன மாதிரி ஒப்பந்த ஊழியர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் மின்சாரத்துல தாக்கி உயிரிழப்பெல்லாம் ஏற்படுது.
ம்
ஆனா இதை பத்தி அவங்களுக்கு வந்து கவலையே கிடையாது.
ம்
இருக்கிற கட்சிகளும் சரி, இதற்கப்புறம் வர போறவங்களும் சரி.
ம்
ஸோ எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் வாழ்வாதாரத்தை இழந்ததானே நாங்க நிக்கிறோம் இப்போ. எங்களை மாதிரி ஒப்பந்த ஊழியர்லாம்
ஓகே சார், நான் என்ன கேக்குறேன், அந்த புது உலகம் எப்போ உருவாகும்? நாட்டுக்காக மக்களுக்காக அப்படின்னு ஒரு உலகம் உருவாகுமா?
எங்களுக்கு உண்மையிலேயே அதுல கொஞ்சமும் நம்பிக்கை இல்லை சார்.
ஆஹ் இது இப்படியே தான் போயிட்டு இருக்கோம்.
இது இப்படிதான் போகணும். ஏன்னா நல்லா படிச்சவங்க, கொஞ்சம் நாகரிகமானவங்க, நல்ல நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யாருமே இந்த அரசியல் கட்சி பக்கம் திரும்பியே பாக்குறது இல்ல.
ம் ம் ஓ,
அத்தனை பேருமே அவங்களுக்கு உண்டான ஏதோ வேலையை பார்த்துட்டு நம்ம போவோம். ஒன்னு ரெண்டு பேர் ஒன்னு ரெண்டு பேர் அப்படியே திரும்பி வந்தாலும் சரி, உள்ள வந்தாலும் சரி, அவங்க மேல வந்து மொத்த பேர், அதாவது ஊர்ல ஒரே ஒரு திருடன் இருந்தா பரவாயில்ல, தொண்ணூறு பர்சன்ட் திருடனும், மீதி ஒரே ஒரு நல்லவனும் இருந்தானா அவனை அவனை பாவம் எல்லாம் ஏறி மேய்ச்சி அவனை ஒரு வழி பண்ணி போட்டு அனுப்பிச்சிடறாங்க.
எதுக்குடா பிரச்சனைன்னு ஒதுங்கிட்டாங்க. ம் இதுக்கு மேல ஒண்ணுமே சொல்ல முடியாது, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ம்
அப்புறம் இனிமேல் இந்த காலகட்டங்கள் இனிமேல் எங்க வந்து
சரிங்க, கடைசி கேள்விங்க, தைரியமா நெஞ்ச நிமித்தி சொல்ல போறீங்க. பிஜேபி அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சிக்கு வருவோன்றாங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லையா?
முடியாது. நம்ம தமிழகத்துல முடியாது, முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது.
ரொம்ப ஓப்பனா, வாய்ப்பே இல்ல. சரி, இவர் என்ன சொல்றாரு பாப்போம்.
மக்களுடைய மனநிலைமையை கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்மளால தீர்மானம் பண்ண முடியல சார்.
ம் ம்
எப்பயுமே எல்லா விஷயங்களையுமே எல்லா இதுவும் பாக்குறேன். வந்து ஜனங்க எல்லாருமே வந்து எதிர்பார்க்கறது நேர்மையை தான் எதிர்பார்க்கறாங்க.
ம்
இருந்தாலும் சரி, இந்த இடத்துல அந்த இருக்கக்கூடிய பிரதான கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை அவங்க இது பண்ணி பாக்குறாங்க, கம்பேர் பண்ணி பாக்குறாங்க.
ம்
அந்த கம்பேரிசன்ல வந்து யார் யார் எவ்வளவு கேண்டிடேட்ஸ் நிக்க வைக்க போறாங்க, எந்த மாதிரி கேண்டிடேட் நிக்க வைக்க போறாங்க, அதை பொறுத்து தான் வந்து
போ போ பாக்கலான்றீங்க. சரி,
இல்ல எது வரும்னு அது சொல்லுங்க.
எல்லா
இல்ல யாரு அந்த அது மட்டும் அந்த ஆன்சர் மட்டும்.
சொல்றதெல்லாம்
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல யார் ஜெயிக்க போறா? திமுக கூட்டணியா இல்ல அதிமுக கூட்டணி வந்துருமா?
ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல சார், யாரா இருந்தாலும் சரி சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோல போகுமே தவிர அதை வந்து இவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜா அது நம்ம அது கணிக்கிறதுன்றது உண்மையிலேயே எனக்கு ஒரு முடியாத காரியம், கடினமா.
ஆஹ் நீங்க யாருன்னு சொல்ல விரும்பல, யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல விரும்பல, ஒரு கடினமான விஷயம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
வெள்ளை உடை, ப்ளூ ட்ரெஸ், ரைட்டு. நீங்க சொல்லுங்க, அரசியல் எப்படி இருக்குங்க இப்ப?
அரசியல் ஆரோக்கியமாவே இல்லை.
ஆரோக்கியமானதா இருக்கா?
ஒரே ஒரே குழப்பமா இருக்கு.
ஆஹ்
தமிழ்நாடே கொந்தளிச்சு குழ குழப்பத்துல ஆழ்ந்து போய் கிடக்குது.
ம்
இப்போ அரசியலே வந்து யார் வரா யார் போவான்னு பல பிரச்சனையில தவிக்கிறாங்க. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எல்லாமே, புதுசா வந்த கட்சியும்.
சரி, இப்ப இப்ப நீங்க சொல்லும் போது நீங்களே எனக்கு லீடு கொடுத்துட்டீங்க. அண்ணாமலை அவர்கள் வெளியில போயிட்டாரு, அவர் வெளியில போனாதான் நான் உள்ள வருவேன்னு சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி.
ம் ம்.
அதே மாதிரி நடந்துச்சு, எல்லாம் சேர்ந்துட்டாங்க, அமித்ஷா எல்லாம் சேர்ந்து நாங்க கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அந்த மேடையில கூட எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட பேசல. அதுவே ஒரு நெருடல் தான், ரைட். இதை தாண்டி இப்ப அண்ணாமலை தான் வெயிட்டா இருக்காரு.
ஆமா. ம்.
மீண்டும் அவர் அறிவிப்புகள்லாம் அவர் தான் வெளியிடுறாரு, நயினார் நாகேந்திரன் தலைவர் ஆன பிறகும். இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு அவர் அதிமுக ஜெயிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்?
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ம்
அது வந்து பிஜேபி வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
என்ன சார் இப்ப சொல்றீங்க?
ஆமா, உண்மையிலே வாய்ப்பே கிடையாது.
ஆ
அண்ணாமலை வந்து வாய்ப்புற பொய்.
ஆ ஏங்க ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு அறிவாளி.
ஃபுல்லா வெறும் பொய் தான். ஆமா, எந்த ஐபி தான் இருக்கான். இல்ல இல்ல, அந்த ஆள் கேடு கட்டவன் ஒன்னா நம்பரு.
ஆ
ஏன்னா அங்க கர்நாடகால என்ன சொன்னாருன்னா, நான் வந்து தமிழனே இல்ல, நான் கர்நாடகாக்காரன் அப்படின்னு அங்க பேசினாரு.
ஆ ஆ ஆ ஆ இடத்துக்கு ஏத்த மாதிரி மாத்துறாளா?
ஆமா, அங்க பேசினாரு.
ஆ
நான் அங்க அங்கதான் நான் இருந்தேன், அங்கதான் நான் போலீஸா இருந்தேன், எல்லாமே பண்ணேன், அதுதான் என் நாடு, இது தமிழ்நாடு என் நாடே கிடையாது அப்படின்னாரு.
ம் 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 ம்
ஆனா அவர் ஆடு மேய்ச்சவர், ஒரு சாதாரண தொழிலாளி, ஒரு வியா- விவசாயி, இந்த தமிழ்நாட்டுல பிறந்தவர் தான்.
ம்
ஆனா நான் தமிழ்நாட்டுல வந்து கர்நாடகால புழுவுறாரு, நான் தமிழ்நாட்டுக்காரனே இல்லைன்னு.
ம்
அதனால இடத்துக்கு தகுந்த மாதிரி பச்சோந்தி அந்த ஆளு.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? நான் நீங்க பச்சந்தி நீங்க பச்சந்தி எல்லாமே சொல்லுங்க.
ஆமா, பச்சோந்தி அவன். ஆமா,
ஏங்க அவர் தைரியமா திமுக எதிர்க்கிறாரு, தைரியமா அதிமுக எதிர்க்கிறாரு.
தைரியமா இது எல்லாருமே எதிர்ப்பாரு. வாய் இருக்குதுன்னு நல்லா பேசுறாரு, அது பிஜேபி சப்போர்ட் இருக்கு, அதனால அவர் எல்லாத்தையும் பண்றாரு.
ஆ அது வெறும் ஸ்டண்ட்ன்றீங்க.
போலீஸ் ஃபோர்ஸ் இருக்கு, அவருக்கு ஏற்கனவே படிச்சிருக்காரு.
அப்ப அவர் உண்மை பேசலையா?
அதனால வெறும் பொய், வாய் புறா பொய்.
உண்மை பேசலையா? ஆ ஆ
அவன் வ- அந்த மாதிரி பேசினா அந்த மாதிரி நடைமுறைக்கு வரணும்ல.
ஆ
நீ பேசினாம என்ன நடந்த? ஒண்ணும் இல்ல.
ஆ
நான் அறிவாலயத்துல இருந்து ஒரு செங்கலை ஒண்ணு ஒண்ணா புடுங்காம விட மாட்டேன் அப்படின்னாங்க.
ஆமா.
அவன் பிஜேபி, அவன் டிஎம்கே என்ன சொன்னான்?
ஆ
ஆஹ் நீ ஒரு பிள்ளை இங்க எங்க இடத்துல வந்து ஒரு பிள்ளை புடுங்கி படுறா அப்படின்னா என்ன நீ பண்ண?
ம் ம் ம்
அதே மாதிரி நான் செருப்பு போட மாட்டேன்னு இப்ப ஷூ போட்டுன்னு திரியிற, சாட்டையால அடிச்ச, சாட்டையால அடிச்சுன்னு போனீங்க, என்ன சட்டை போடாம இருக்கு இன்னைக்கு?
சரி. ம்
சட்டை போட்டுன்னு சுத்துற, நீ பான்னு சொகுசா பிளைட்ல போயின்னுக்குற.
சரி. ஆ
நீ சொன்ன மாதிரி என்ன நீ நடந்திருக்க?
சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்க சார், இதெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி டேடி இல்லைன்னாரு, இப்ப டேடி இருக்குன்றார்.
ஆமா ஆமா,
ஓகே, மக்கள் இந்த ஓட்டு கேட்கும் போது என்ன நினைப்பாங்க?
அதுதான் சொல்றேன்.
ஆ
மக்களுக்கு வந்து பாவம், பாதி பாமர மக்கள் இருக்காங்க, பாதி படிச்சவங்க இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு தெரியும் இந்த தடவை வந்து இந்த கூட்டணி சிறப்பா வரும்னு பார்த்தா ஏடிஎம்கே வந்து ஏகப்பட்ட விஷயம் பிளந்து போய் கிடக்குது.
ம் ஓ
இப்போ வந்து ஓபிஎஸ் ஒதுங்கி இருக்காரு, அப்புறம் அந்த இவர் அங்க என்னது ஆஹ் அந்த கட்சியில இன்னொருத்தர் அவரு விலகி இருக்காரு.
ம் ம் தினகரன்.
அதனால அந்த விலகுனதுனால தினகரனா தினகரனா விலகி இருக்காரு.
ம்
அவங்க எல்லாம் நாங்கெல்லாம் இருக்கோமா இல்லையா இப்ப சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க வேற வழி எடுக்கிறோம், இருக்கிறோமா இல்லையான்னு நீங்க அதை சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
ம் ம் சோ அங்க ஒரு குழப்பமா இருக்கு.
ஆமா, அதனால எடப்பாடி என்ன சொல்றாரு, எல்லாருமே இருக்காங்கன்னு சொல்ல மாட்டேன்றாரு.
ம் ஆ ஓ நான் தான் எல்லாமே.
நாங்க தான் எல்லாமே, நான் தான் முதலமைச்சர், எல்லாமே நான் தான் அப்படின்றாரு.
ஆ ஆ
ஆனா அமித்ஷா எல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் பேசுறதுக்கு அவங்களுக்கு எல்லாம் எல்லாம் தெரியாது, சும்மா வந்து நம்மளை ஏமாத்துறாங்க.
ம் சரி, நான் என்ன கேக்குறேன், இவ்வளவு பேசிட்டீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம், திமுக ஆட்சியை விட போகுது அப்படின்னு அமித்ஷாவும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி, அண்ணாமலையும் சரி, நயினார் நாகேந்திரனும் சரி, ரொம்ப இருமாப்பா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா. ம் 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 அதுக்கு என்னன்னா அது நடக்கவே நடக்காது.
அது நடக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஏங்க அது எப்படி நீங்க இப்ப சொல்ல முடியும்? இன்னும் ஒரு வருஷம் இருக்கே.
அதான் என்னதான் இருக்கட்டும், மக்கள் மனசுல என்ன இருக்குன்னா, நம்ம ஒரு நிமிஷம், மக்கள் அதை எதுவுமே பண்ணல.
ஆ ஆ அதுக்குள்ள பிஜேபி நல்லா செஞ்சுட்டாங்கன்னா?
அவங்க பிஜேபி தமிழ்நாட்டுக்கு உண்டான இந்த கல்விக்கு உண்டான அமௌண்ட் கொடுக்கல.
ஆ ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த நூறு நாள் வேலைக்கு போறாங்களா அவங்களுக்கு கொடுக்கல.
ம்.
இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன சிறப்புகள் செய்யணும், என்ன பணம் ஒதுக்கணுமோ, அதுக்கப்புறம் இந்த மழை வெள்ளத்துல அடிபட்டது அதுக்கு உண்டான காசு கொடுக்கவே இல்லை.
ம். ம்.
எந்த காசுமே தராம பாவம் இவரு நம்ம கிட்ட வர வரி பணத்தை வச்சுன்னு விளையாடி நிற்கிறாரு இவரு. இவருக்கே பத்தல, யாருக்கு ஸ்டாலின் பத்தவே இல்லை.
ஓ. ம். ம்.
அவரு வந்து செய்யறாரு.
ம்.
ஆனா ஜிஎஸ்டின்னு ஒண்ணு போட்டு தாலி இறக்குறான் எல்லாரையுமே.
ம்.
என்னடான்னா ஒரு சாதாரண வீட்டுக்கு ஒரு குடிமகன் வீட்டுல ஒரு ஏசி வாங்கணும்னாவே கொள்ளை அடிக்கிறான், பத்தாயிரம் ரூபாய் அடிக்கிறான் ஜிஎஸ்டில.
ம்.
அது முப்பதாயிரம் ரூபாய்னா நாற்பதாயிரம் ரூபாய் கேட்கறான்.
ம். ம்.
ஜிஎஸ்டின்னு போட்டு ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் எடுத்துறான் அதுல.
ம். ம்.
அது மாதிரி ஒரு சாதாரண பாமர மக்களை நோகடிக்கிறான்.
ம்.
ஒவ்வொரு பொருளையும் இருக்குது. ஒரு செருப்பு வாங்கினா ஜிஎஸ்டி, ஒரு டிஃபன் பண்ண போனா ஜிஎஸ்டி.
ம். ம்.
என்ன கொள்ளை இதெல்லாம்? கொள்ளை இல்ல. ஒரு சாதாரண ஒரு குடிமகன் நாட்டுல வாழவே முடியலையே, எப்படி வாழறது?
ம். ஓ.
இதெல்லாம் நினைச்சு பார்த்து சில பேர் ஓட்டு போட மாட்டான்.
ஓ, இந்த பேசிக் விஷயங்கள் எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் எப்படி ஓட்டு விழும்?
இது நிறைய இருக்குது, எப்படி விழும்?
ஆ.
அதனாலதான் டிஎம்கேக்கு என்ன ஆகுதுன்னா, டிஎம்கேல வந்து மக்களுக்கு ம- மகளிருக்கு நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவர் சிறப்பா பண்ணணும், தமிழ்நாடை காப்பாத்தணும்னு நினைக்கிறாரு.
ம்.
உண்மையில சொல்ல போனா அவரு என்ன மனசுல பண்றாரோ இல்லையோ, அவருக்காக ஓட்டு போடுறவங்க நிறைய பேர் இருக்கான்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
அந்த சமுதாயம் வாழணும், எல்லாமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் தான் அவரு.
ம்.
வேற ஒண்ணு ஒருத்தருக்காக தனியா அவரு பாசிபிலிட்டி எல்லாம் பார்க்கல.
ம்.
ஆனா பிஜே அப்படி இல்ல, நம்ம வந்து இங்க காலை வச்சு ஊனணும் அப்படின்றாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்திக்காரனையும் இங்க நிறைய வேலைய வேலை வேலை செய்யற மாதிரி திணிச்சு விடுறாங்க.
ம். ம்.
எங்க போனாலும் இந்திக்காரன் இப்போ ஒடுக்கறது தான் வேலை.
அப்ப தமிழகத்தை ஒடுக்கிறது தான் இவங்களுடைய பிளான்.
ஏன்னா அதுதான் ஓட்டு போடல, நமக்கு அங்க அங்க பவரே வரல, நம்ம எதுவுமே அங்க சீட்டு வர முடியலன்றதுக்காக நம்ம வந்து இந்திக்காரனை திணிச்சு நீங்க போங்கடான்னு டெய்லி ரெண்டாயிரம் பேர் தமிழ்நாட்டுக்கு வரான் வேலை விஷயமா வந்து இங்கே ஒரு பத்து வருஷம் இருந்துட்டானா அவனுக்கு ஓட்டு உரிமை அது இது எல்லாம் வந்துடுது.
ஏன் தமிழகத்து மேல இவ்வளவு பெரிய ஒரு கோபம்? ம். ம். ஓகே, புரியுது. சோ அவங்களுடைய பவர் இங்க வந்துரும்.
ஆமா. அதுக்கப்புறம் ரயில்வேல, அப்புறம் ஏர்போர்ட்ஸ்ல எல்லா இடத்துலயும் இந்திக்காரன் தான் இருக்கிறான்.
ம். ம்.
இன்னைக்கு பிரிட்ஜு கட்டுறதுல இருந்து மெட்ரோ ட்ரெயின் போறதுல எல்லாம் இந்திக்காரன் தான், தமிழாலே இல்ல.
ஆமா, நம்மளே பாக்குறோம். ம்.
அதனால அவன் ரொம்ப ஒடுக்கணும்னு அங்க பிளான் பண்ணி மோடியோட குரூப் ஃபுல்லா பண்ணுது.
சரி, ஃபைனல் கொஸ்டினுங்க, தைரியமா ஆண்மையா பதில் சொல்ல போறீங்க.
ஆமா. ம்.
இப்ப பிஜேபி அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய வெற்றி பெறும் அப்படின்னாங்க, அது நடக்குமா நடக்காது?
ம். சார், அது பேச்சில அவங்களோட அவங்களோட வேகத்துக்கு அவங்க பேசலாம்.
ம்.
எப்படின்னா நாங்க வர்றோம், நாங்க வந்துருவோம், வெற்றிகரமா வந்துருவோம், அது ஒண்ணு சொன்னாங்க.
அவங்க ஆசையா சொல்லலாம். ஆ.
என்ன அதுல நடக்க போகுதுன்னா, கோல்மாலு அந்த மிஷின்ல வந்து கோல்மால் அதுல பண்ணி ஆயிரம் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஆயிரம் பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வர மாதிரி பிளான் பண்றாங்களாம், அவங்க பண்றாங்களாம்.
ஆ. ஆ. ஐயோ. ஆ. ஆ.
அதுலதான் எங்கேயாவது ஒண்ணு ரெண்டு வந்தா வரலாம். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கேயாவது ஒண்ணு ரெண்டு தான் அவங்க பேசலாம், வர முடியாது.
எங்கேயாவது ஒண்ணு ரெண்டா? ஏங்க இருநூத்தி எண்பத்தி நாலு தொகுதிங்க.
என்ன நீங்க இப்ப நான் கூட தான் நான் பத்தாயிரம் பேருக்கு சோறு போடுறேன்னு சொல்லிட்டு ஆயிரம் பேருக்கு போட்டு பத்தாயிரம் பேருன்னு சொல்லுவேன்.
ஓ. சோ வெற்று வார்த்தைகள், வெற்று வார்த்தைகள்.
அது நீங்க எனக்கு பாத்திருக்கீங்களா? ஆஹ் அதெல்லாம் வேஸ்ட் வார்த்தைங்க அதெல்லாம்.
ம். ஓகே, அசத்தலான பேச்சு, அசத்தலான பேச்சு.
சும்மா பொய்.
என்னங்க ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரி பேசுறாங்கல்ல. ஆனா இந்த கலந்துரையாடல நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேரு பிஜேபி மேல கோவமா இருக்காங்க, தமிழக பிஜேபி மேல கோவமா இருக்காங்க. சோ பிஜேபி என்ன செய்ய போகுது அப்படின்றது தௌசண்ட் டாலர் கொஸ்டின். ஏன்னா இவ்வளவு ஒரு அதிமுகவோட எல்லாம் கூட்டணி சேர்ந்தா கூட மக்கள் பேசுற வார்த்தைகள் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட பிஜேபிக்கு ஆதரவா பேசல. இது இன்றைய காட்சியா இல்ல வருங்காலத்திலும் இதுதான் காட்சியா? வாங்க போக போக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தமிழ்.